உள்ள வாடி.
டேய், கடைக்கு தானே போனிய? அவ மூஞ்சி பார்த்தா பணங்கா மாதிரி இருக்கு, உங்க மூஞ்சி பார்த்தா அதுக்கு மேல இருக்கு. ஏன் தே அலறிட்டு கிடக்கிய?
மருமலா ஆயிரம் ரூபாய் கொண்டு போய் வீட்டு தேவையான வெஞ்சன சாமான்லாம் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு தானே மருமலா போனேன். இவ்வளவு நானும் வரனால சரி வாட்டி சும்மா தானே வீட்டுல கிடந்து உருண்டுட்டு வரேன்னு கூட்டு போனேன். கடைசியில அங்க போய் அரை கிலோ ஏத்தங்க சிப்ஸ், அரை கிலோ மிச்சர்னா, அரை கிலோ பூந்தின்னா, ஐவரு கால் கிலோ காரச்சவுன்னா, அதுக்கப்புறம் அதுன்னா இதுனா சாக்லேட்னா முறுக்குன்னா, வா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வச்ச அடியில காலி. ஆனா குறைக்கு அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டா. ஏ அப்பப்பா படத்துல பாடு கொஞ்சம் நெஞ்சல்ல, கொஞ்சம் விட நான் கிறுக்காக்கி அங்க சுத்தி இருப்பேன். ஆனா குறைக்கி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு வரா.
கடைசில இந்த ஜிலேபி மிட்டாய் மட்டும் வாங்கிக்கிட்டேன். உனக்கு வாங்கி தந்தானே துட்டு வச்சிருக்கதானே செய்த நீ.
கொஞ்சம் ஓரக்கட்டியும் பாரு, உங்க அண்ணி இருக்கலட்டி அவள அப்படியே இருக்கா. அவளை பார்த்து படிட்டி அலுவடியோ பச்சை புள்ள மூஞ்சி என் மருமவா.
டேய்
இல்ல மருமவா உன்னை பத்தி சொல்லி ஆகணும்ல அந்த இடத்துல. என்னைக்காவது என்ன கஷ்டப்படுத்திருப்பியா? அதை வாங்கிட்ட கிளவி இதை வாங்கிட்ட கிளவின்னு கேட்டிருப்பியா? மருமலா என் மோவளுக்கு இவ்வளவு வாங்கி கொடுத்திருக்கேன், ஏதாவது ஒண்ணு என்கிட்ட கேக்கியா? இதை வாங்கி தங்கத்தே அதை வாங்கி தங்கன்னு. கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து ஒண்ணுமே கேட்க மாட்டேங்க மருமலா. ஏதாவது ஒண்ணு வாங்கி கேளாம்.
எத்தே.
எனக்கு ஆசையா தான் இருக்கு, வாங்கி தர மருமலா சொல்லு, ஏதாவது வாங்கி தரேன், துட்டு இருக்கேன்டா சொல்லு.
எனக்கு எதுவும் வேண்டாம் அத்தை.
இல்ல மருமவளே, சொல்லு மருமவளே, உனக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
ம், கேட்குறவளுக்கு ஒன்றும் இல்லையா, கேட்காதவளுக்கு வாங்கி கொடுக்க போகிறாளாம்.
அத்தை நான் சந்தோஷமா இருக்கேன் அத்தை, எனக்கு இருக்கிறதே போதும் அத்தை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்ன நான் ஒரு பெரிய மனுஷி கேட்டுக்கிட்டே இருக்கேன், என்ன நீ பதிலே சொல்ல மாட்டேக்க? ஒழுங்கு மரியாதை என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தாரேன்னு சொல்றேன்ல.
சரி அத்தை, சரி அத்தை, கோவப்படாதீங்க. எனக்கு ஒரு ஐம்பது கிராம் போதும் அத்தை.
எப்பாட, இப்பதான் மருமக என் வழிக்கு வந்திருக்க. ஐம்பது கிராம் தானே? என் மாவட்டெல்லாம் கேட்டா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரை கிலோக்கு கீழே அவ வந்ததே கிடையாது. என் தங்கமான மருமகா ஐம்பது கிராம் தானே, ஒரு நிமிஷத்துல வாங்கிட்டு வரேன் சொல்லு.
ஆ, அது வந்து அத்தை.
என்ன மருமலை வந்து போயின்னு வள வள வளன்னு இழுத்துக்கிட்டு சொல்லுது. என் கையில துட்டு இருக்கு, உடனே வாங்கி தாரேன் சொல்லு சீக்கிரம்.
அத்தே ஐம்பது கிராமில், அதாவது அரைகால் பவுனில் கழுத்துக்கு ஒரு கல்மாலை வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குத்தே. சீக்கிரமாக வாங்கித்தாங்க.
செல்லத்தாயி, உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருக்கணும். இனிமேல் கேப்ப யாருக்கிட்டையாவது உனக்கு என்ன ஆசை நிறைவேற்றுறேன்னு என்னையே நான் செருப்பால் அடிச்சுக்கிடணும்.